சாப்பிடுங்கம்மா. ம், சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா. தண்ணி வேணுமா? சாப்பிடுங்க. ஓகே. குட்டிங்கெல்லாம் வந்துட்டாங்கம்மா. உங்கள் குட்டிங்கெல்லாம் வந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. ஆமாம், இந்தாங்க. ம், சரி. ஆ, பத்தியா? சரிம்மா சரிம்மா. உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணுமா. பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா? சரி சரி சரி, ஓகே. சரிம்மா சரி. ம், நான் தொடட்டுமா? உங்களை தொடட்டுமா? ம், சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா. சரி. ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்கம்மா. ஆமாம்மா, ரெண்டு பேர் வந்து உங்கள் குட்டிங்க ரெண்டும் வராங்க. ரெண்டு பேர் சாப்பிட்டு போனாங்க. ஆமாம். ம், சரி. ஆ ஆ ஆ ஆ, பத்தியா? சரி சரி சரி, ஓகேம்மா. அப்படியே நடக்கட்டும், சரிங்களா? ஆ ஆ, சரி சரி, சரிம்மா சரிம்மா. ஆ, ஓகே. ம் ம், சரிம்மா சரிம்மா. தண்ணி குடிக்கிறீங்களா? ம் ம், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, சரிம்மா சரிம்மா. நான் தரல, நீங்கள் பேச தான் வந்திருக்கீங்க. ஆ, சரி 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 சரி. நான் பேசல, நீங்களே பேசுங்க. கோச்சிக்காதீங்கம்மா.
ம் ம். பாத்தியா? ஓஹோ. ஆ, வரேன் வரேன், பார்க்கலாம் சரியா? எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. தேங்க்யூம்மா. ஆ, ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆ, எல்லாரும் குழந்தை குட்டியோடு நல்லா இருப்பாங்கம்மா. ஆமாம்மா ஆமாம்மா. ஆ, சரிம்மா.
வாங்கம்மா வாங்க, காசிமேட்டு மீன், சங்கரா, எறா, சீலா, கெழங்கா, கவல, மத்தி.